வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். அக்ஷய திருதியில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை இப்போ பேசலாம். அக்ஷய திருதி தினம் அன்று தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் கொளிக்கும். செல்வம் கொளிக்குதோ இல்லையோ, ஆண்களின் விழு பிதுங்குவது உண்மை. மனைவியின் நச்சரிப்பு தாங்காமல் அங்கே இங்கே கடன் வாங்கி சங்கடத்தில் தவிக்கும் ஆண்களே, இந்த விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. வீட்டம்மாவுக்கும் படித்து காட்டுங்க. அட்சய திருதியின் உண்மையான காரணம் என்ன என்ற புராணங்களை படித்து பார்த்தால், தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகும் என்ற எந்த புராணமும் சொல்லவில்லை. ஆனால் இந்த நாளில் புண்ணியங்கள் செய்ய வேண்டும் என்றுதான் புராணங்கள் சொல்கின்றன. அட்சய திருதி திருநாளில் தான தர்மம் செய்தால் அது பெரிய விஷயமாக அமைந்து நம் பாவ புண்ணிய கணக்கில் பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் கூடுதலாக சேரும். நம் புண்ணிய கணக்கு வந்தாலே எல்லா செல்வங்களும் நம்மை தேடி வரும். தேடி வரும் செல்வங்கள் எப்பொழுதும் நிலைத்து நிற்கும். இதைத்தான் தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகும் என்று மாற்றிவிட்டார்கள். ஆனால் அன்றைய தினம் தங்கம் வாங்கக்கூடாது என்று எந்த சாஸ்திரமும் புராணமும் கூறவில்லை. அட்சய திருதி அன்று தங்கம் வெள்ளி வாங்குகிறோமோ இல்லையோ, சர்க்கரை அல்லது உப்பு இரண்டில் ஒன்றை கண்டிப்பாக வாங்க வேண்டும். சர்க்கரை வாங்கினால் இன்னும் நல்லது. சர்க்கரை எப்படி இனிக்கிறதோ அப்படி நம் வாழ்க்கையும் இனிக்கும். அரிசியும் வாங்க வேண்டும். அப்போதுதான் நம் வீட்டில் தானியங்கள் நிறைந்திருக்கும். பற்றாக்குறை என்பது நம்ம வீட்டில் இருக்காது. அக்ஷயம் என்றால் வளர்வது என்ற பொருள். இந்த நாளில் நாம் செய்யும் தான தர்மத்தின் மூலம் கிடைக்கும் புண்ணியம் பெருகும் என்பதுதான் உண்மையான கருத்து. அதற்குத்தான் அல்ல அல்ல குறையாத பாத்திரம் அக்ஷய பாத்திரம் என்று கூறப்பட்டுள்ளது. பாண்டவர்கள் காட்டில் அஞ்ஞானவாசம் செய்தபோது பாஞ்சாலி சூரிய பகவானை வேண்டி பெற்ற அக்ஷய பாத்திரம் மூலமாக தங்களை தேடி வந்த எல்லோருக்கும் இல்லை என்று சொல்லாமல் உணவை வாரி வாரி வழங்கினர். பாண்டவர்களின் இந்த புண்ணியம்தான் மகாபாரத போரில் அவர்களின் தலையை காத்தது. செல்வத்துக்கு அதிபதியான குபேரன் தன் செல்வம் நிலைத்திருக்க அக்ஷய திருதி என்று மகாலட்சுமிக்கு பூஜை செய்வார். இதனால் மகிழ்ச்சி அடையும் லட்சுமி குபேரன் என்றும் செல்வந்தராக இருக்க ஆசி வழங்குவார். இந்த அட்சய திருதி அன்று நாமும் மகாலட்சுமிக்கு பூஜை செய்தால் நிச்சயம் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அக்ஷய திருதி நாளன்று கண்டிப்பாக தானம் செய்ய வேண்டும். தானம் செய்யாமல் தங்கத்தை வாங்கி பீரோவில் போட்டால் நம் வீட்டில் வளம் பெருகாது. இந்த நாளில் கடன் வாங்கி தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகாது, கடன் தான் பெருகும். ஸோ நம்ம இப்போ ஒரு சமீப காலமாக தான் இந்த மாதிரி விஷயங்கள் விளம்பரங்கள் எல்லாமே வந்துட்டுருக்கு.
நம்ம ஆக்சுவலாக அன்றைக்கி அக்ஷய திருதி அன்றைக்கி என்ன பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா, நம்ம வந்து உப்பு சர்க்கரை வாங்கி வீட்டில் வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு வந்து நம்ம அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி தானமும் தர்மமும் செய்யணும். தானமும் தர்மமும் செஞ்சிங்க அப்படின்னா பாவங்கள் நீங்கி புண்ணியம் வரும். புண்ணியம் வந்தாலே தங்கமும் வெள்ளியும் தன்னால் நம்ம வீட்டுக்கு தேடி வரும். ஆனால் வியாபார காலம், கலியுக காலம் எல்லாமே வந்து மாறிவிட்டது. தங்கம் வாங்குன்னு சாஸ்திரம் சொல்லலை, வாங்காதேன்னு சொல்லலை. ஆனால் உண்மையான இப்போ நான் படித்தேன் பார்த்தீங்களா, நான் இப்போ சொன்ன கருத்துக்கள் தான் உண்மையானது. பரவாயில்ல, நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், நடப்பது நல்லதாக இருக்கட்டும். வருகின்ற அக்ஷய திருதியை முதல் உங்களால் முடிஞ்ச உதவியை தன்னை விட தாழ்ந்தவர்களுக்கு செஞ்சீங்க அப்படின்னா வந்து அந்த புண்ணியம் வந்து நமக்கு ஏழு ஏழு தரம் இருக்கும், நம்மையும் காப்பாற்றும், நம்முடைய குழந்தைகளையும் காப்பாற்றும். சரிங்களா? இதுதான் வந்து அக்ஷய திருதியோட உண்மையான ஹிஸ்ட்ரி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. என்னுடைய சேனல் ASTRO FIN channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேரிருக்கும். நிச்சயமாக இந்த பதிவுகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கமெண்ட்டில் வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் போடுங்க. சரிங்களா? டைம் இருக்கிறப்ப உங்களுடைய எல்லா கேள்விகளுக்குமே நான் பதில் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.